ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது வேதாந்த தேசிகன் அருளிச் செய்த ரகுவீர கத்தியத்தின் ஒரு பகுதியை பார்ப்போம். ஸோ இப்படி ஆரம்பிக்கிறோம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. இப்போ ஆரம்பிக்கிறது ரகுவீர கத்தியம். ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன். ரகுவீர கத்தியம் என்பது வேறொன்றுமில்லை, ராமச்சரிதத்தை, ராமனுடைய மேன்மையை நமக்கு சொல்வது. இது கத்தியம் என்பது உரைநடை. சாதாரணமான செய்யுள்லாம் இப்போ ஸ்லோகமெல்லாம் ஒரு ஒரு சந்தத்தில் இருக்கணும். உதாரணமாக நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமம் சேவிக்கிறோம், அனுஷ்டுப் சந்தத்தில் இருக்குது. பகவத்கீதை அனுஷ்டுப் சந்தத்தில் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒரு மீட்டர் உண்டு, அதை மெயின்டைன் பண்ணணும், அது ஸ்லோகமாக இருந்தால். ஆனால் கத்தியத்தில் அது மாதிரியான ஒரு கட்டுப்பாடு கிடையாது. நமக்கு தெரிந்த கத்தியம் என்பது தமக்கு தெரிந்த சிறந்த வார்த்தைகளை கொண்டு பேசுவது, அது உரைநடை. அதனால் எப்படி வேணால் சேவிக்கிறது, எப்படி வேணால் சேவிக்கலாம். இப்படி ஆரம்பிக்கிறது பாலகாண்டம். ஜெய ஜெய மகாவீர மகாதீர தௌரேய. நான் முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு, வீரன் என்றால் யார் அப்படின்னு சொல்லிட்டு. வீரஹா சக்திமதாம் சிரேஷ்டா தர்மஹா தர்ம விதுத்தமஹா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் திருநாமங்கள் வரும். இது ராமனை பற்றி தான் அப்படின்னு பராசரப்பட்டு ரொம்ப தீவிரமாக நம்புவார். இந்த வீரஹா சக்திமதாம் சிரேஷ்டா, அதாவது சக்தின்னா பவர்ஃபுல் பீப்புளில் இவன் மேன்மையானவன். சக்திமதாம் சிரேஷ்டா தர்மஹா, ராமனே தர்மம். தர்ம வித் தர்ம விதுத்தமஹாங்கிறத தர்ம வித் உத்தமஹா, தர்மம் தெரிந்தவர்களில் உத்தமமானவன், அப்படிப்பட்டவன் தான் அந்த வீரன். அதைத்தான் சொல்கிறேன். ஜெய ஜெய மகாவீர மகாதீர தௌரேக. இனிமே அர்த்தம் அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். பாருங்க. தேவாசுர சமர சமய சமுதித நிகில நிர்ஜர நிர்தாரித நிரவதிக மகாத்மிய தசவதன தமித தைவத பரிஷது அபியர்த்தித தாசரதி பாவ தினகர குல கமல திவாகர.
திவிஷததிபதி ரண சகச்சர சக சரண சதுர தசரத சரம ரிண விமோச்சன. இதுக்கு பொதுவான அர்த்தம் சொல்லிடுறேன். திவிஷத அதிபதினு இந்திரன், அவன் ரண அவன் போட்ட சண்டையில் சகச்சரண அவனுக்கு உதவி செய்யும்படியா அப்படிப்பட்ட சதுர தசரத அப்படி சாமர்த்தியமான அந்த தசரதனுடைய சரம ரிண கடைசி கஷ்டம், வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி கைகைக்கு கொடுத்த அந்த வரத்தை பூர்த்தி செய்தான். அந்த காரியத்துக்கோசம் தான் ராமாவதாரமே வந்தது. அதை விமோச்சன அதான் அர்த்தம். சரம ரிண விமோச்சன. கோசலசுதா குமார பாவ கிஞ்சுகித காரணாகார கௌமார கேளித கோபாயித் கோபல கோபாயித கௌசிகாத்வர. இந்த இடத்துல சொல்லிடுறேன். கோசல சுதா குமார பாவ கௌசல்யனுடைய புத்திரனாக வந்து அது கிஞ்சுகித காரணாகார. கிஞ்சுகிதன்னா மறைத்தான் ராமன். தான் வந்த காரணத்தை மறைத்து கௌசல்யனுடைய குமாரனாக வளர்ந்தான்னு புரிஞ்சுக்கலாம். கௌமார கேளி கோபாயித. கௌமார கேளின்னா இளைஞர்கள், இளைஞன் செய்யக்கூடிய காரியத்தை விளையாட்டாக செய்யக்கூடிய காரியம் எது என்ன கோபாயித அப்படின்னு காப்பாற்றுதல். கௌசிகாத்வர கௌசிக விஸ்வாமித்திரனுடைய யாகத்தை கோபாயித்த காப்பாற்றினான் ராமன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரணாத்வர துர்ய திவ்ய திவ்யாஸ்திர பிருந்த வந்தித நிறைய அஸ்திரம் கொடுத்தார் விஸ்வாமித்திரர், அதை சொல்கிறார். இப்படி போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, பிரணத ஜன விமத விமதன விமதன துர்லலித தோர்லலித தனுதர விசிக விதாடன விகடித விசராரு சராரு தாடகா தாடகேய. கொஞ்சம் விசேஷமான அர்த்தம் இருக்குது, சொல்ல முடியல என்னால். இந்த துர்லலித தோர்லலித அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இது தன் நல்லவர்களை காப்பாற்றுகின்ற பராக்கிரமத்தை உடைய அந்த தோள்களை உடையவன் சுந்தரபாகு, அப்படிப்பட்ட பெருமான் அப்படின்னு சொல்கிறார். இந்த தாடகா தாடகேய தாடகையும் அவனுடன் வந்து விஸ்வாமித்திர யாகத்தை துவம்சம் சொன்னன் வந்தவர்களை அழித்ததை சொல்கிறார். அப்புறம் ஜட கிரண சகலதர ஜட்டில நடபதி மகுட தட நடனாபடு விபூத சரிதாதி விபூத சரிததி பகுள மதுகணன லலித பத நளின ரஜ உபம்ருத உபம்ருதித உபம்ருதி உபம்ருதித நிஜ விரிஜின ஹே ஜஹே தப்பாக படிச்சுட்டு இருக்கேன்னா விரிஜனி நிஜ விரிஜின ஹேது பல தனுருச்சிர பரம முனிவர யுவதீனுத. இது வந்து அகல்யைக்கு விமோசனம் கிடைத்ததை சொல்லுகிறார். கூசி கூசிக சுத கதித வீதித நவ விவித கத மைதில நகர சுலோச்சனா சுலோச்சன கோர சந்திர ரொம்ப அழகான கண்களை படைத்தோம். சுலோச்சனா லோச்சன கோர சந்திர கண்ட பரசு கோதண்ட பிரகாண்ட கண்டர சவுண்ட புஜ தண்ட அப்படின்னு சாதாரண பரசுராமனை அவனுடைய அவன் பரசுராமனை வென்றத்தை எப்படி சொல்கிறார். சண்டகர கிரண குண்டல பூதித புண்டரீக வனருச்சிலுண்டாக்கலோச்சன. புண்டரீனா தாமரை காடு போன்ற கண்கள் ஆழ்வார்கள்லாம் சொல்லுவார். அதான் புண்டரீக வனருச்சியில் உண்டாக லோச்சன மோச்சித சாரி கர மோச்சித ஜனக ஹிருதய சங்காதங்க பரிஹிருத நிகில நரபதி வரண ஜனக வனஜனக துஹித்ரு குச்சதட விகரண சமுச்சித கரதல. சீதையை வென்றத்தை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கணுமா? சொல்லியிருக்க. சதகோட்டி சதகுண கடின பரசூதர முனிவர கரத்ருத வரத்ருத தூரவ நமதம தனுர் நிஜ தனுர் நிஜ தனுராகர்ஷண பிரகாசித பாரமேஷ்டிய நிஜ தனுராகர்ஷண அப்படின்னு பரசுராமர்ந்து இந்த வில்லை வாங்கிட்டு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். நாகேஷ்டித இப்போ என்ன இருக்கு பாபு? கிரதூஹர சிகரி தந்துக குகரி கந்துக விஹிருத்யுன்முக வித்யுன்முக விஹிருத்யுன்முக ஜகததுருந்துதுக ஜித ஹரி தந்தி தந்த தந்துர தவ தவ வத் சவ சவதன சவதன தவன குசல தசசதபுஜ முக நிருபதி குல ருதிர ஜர பரிபரித மிருதுதர தடாக தர்பித பித்ருக பிருகுபதி சுகதி விகதிகர நத பருடிஷு பரிக. மேலே சொன்னது இந்த கடைசியில் இங்கே நிறுத்திக்கிறேன் நாங்கள். இந்த இடத்துல பரசுராமர் எப்படி அசுரர்களை கொன்று அவர்களுடைய இரத்தத்தால் ஒரு தடாகத்தை உண்டு பண்ணி அதில் இருந்து தன்னுடைய பித்ருக்களுக்கு அவர் தர்ப்பணம் பண்ணார். அந்த பித்ருக பிருகுபதி சுகதி அவர்களாம் நல்கதிக்கு போகும்படியாக ஏற்பாடு செய்த அந்த பரசுராமன் இந்த பரிக பரிக அப்படின்னு அவனுடைய கர்வத்தை அடக்கினார்னு நாம் புரிஞ்சுக்கலாம். இதோட இந்த பாலகாண்டம் முடிகிறது. உங்களுக்கு ஏதோ சரியாக சொன்னேன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.